TubeTamil வணக்கம். இரண்டு முக்கிய செய்திகள். முதலாவது, காசாவில் இஸ்ரேலியர்கள் அங்கிருக்கும் பாலஸ்தீன மக்களை விரட்டி அடித்துவிட்டு தாங்கள் குடியேறுவதற்கான முயற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த கொள்கையை தான் ஆதரிக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மிக மிக ஆபத்தான இஸ்ரேல் இழைக்கின்ற வரலாற்று பெரும் தவறு என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த விவகாரத்தை கேட்காமல் இஸ்ரேலிய கடும்போக்கு மதவாத சியோனிஸ்டுகள் இப்பொழுது காசாவில் இருக்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற பாலஸ்தீனர்களினுடைய பெயர் பலகைகளையும் ஊர்களின் பெயர்களையும் அப்புறப்படுத்தி தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து ஆக்கிரமிப்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது குறித்து அந்த வேலையில் ஈடுபட்டிருந்த பல்கலைக்கழக விரிவுரையாளராகிய இஸ்ரேலியர் யூதர் அமேஸ் அஸ்ட்ரியாவும் மற்றும் 100 பேரும் அங்கிருந்து பாலஸ்தீனர்கள் வெளியேற்றப்பட்ட இடத்தை தங்களுடைய குடியேற்றமாக கூடாரங்கள் அமைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்வி இன்று காலை ஜூலன் போஸ்டனில் வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க்கில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. அவர்கள் கூறுகின்ற கருத்து, காசா என்பது பாலஸ்தீனர்களினுடைய நிலம் அல்ல, தங்களுடைய நிலம்தான் என்று கூறுகின்றார்கள். இதை முற்றாக மீட்டெடுக்க வேண்டும் என்றும் 2 மில்லியன் பாலஸ்தீனர்கள் வாழிடங்களில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்ட பின்னதாக தங்களுடைய குடியேற்றம் கைவரும் என்கின்ற நம்பிக்கையில் தாங்கள் இருப்பதாகவும், எப்படி மேற்கு கரை பகுதி தங்களுடைய நிலமோ அதில் குடியேற்றங்கள் நடைபெறுவது போல இது நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இது சர்வதேச ரீதியாக குற்றச் செயல். மேற்கு கரை ஓரமாக இஸ்ரேல் உருவாக்கிய 5 லட்சம் பேரை குடியேற்றிய ஆக்கிரமிப்பு பகுதி சர்வதேச குற்றச் செயல் என்றும், இதில் இருப்பவர்கள் அனைவரும் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்களே என்ற கேள்விக்கு இஸ்ரேலுக்குள் நுழைந்து ஹமாஸ் தாக்கிய தாக்குதலும் 1200 பேர் மரணமடைந்ததுடன் ஒப்பிட்டால் தாங்கள் செய்வது அப்படியொன்றும் தவறில்லை என்றும் அந்த யூதர் தெரிவித்தார். 1948ஆம் ஆண்டு நடந்த போரில் 7 லட்சம் பாலஸ்தீனர்கள் அடித்து விரட்டப்பட்டு அவர்களுடைய நிலத்தை இஸ்ரேலியர்கள் கைப்பற்றியதன் பின்னதாக நிலமிழந்த நாடிழந்த மக்களால் அவர்கள் ஆக்கப்படுவதற்கான காரணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதே பாணியில் தான் இப்பொழுது இஸ்ரேலும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதும், இதை தெரிந்தும் மறுப்பது போல நாடகம் ஆடினாலும் இஸ்ரேலிய அரசு தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி இவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் அமைதியாக இருக்கின்றது என்பதை பார்த்தால் இஸ்ரேலிய அரசு இதற்கு அப்படியொன்றும் உளப்பூர்வமாக எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஓர் அரசாக இல்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. 2005ஆம் ஆண்டு இஸ்ரேலினுடைய பிரதமராக இருந்த ஏரியல் செரான் பாலஸ்தீனம் காசா பகுதியில் 21 குடியேற்றங்களை ஏற்படுத்தி 9000 வரையான யூத சியோனிஸ்டுகளை அங்கு குடியமர்த்தினார். அதுபோன்ற ஒரு வேலையை ஆரம்பித்து இப்பொழுது இஸ்ரேல் காசா இரண்டிற்கும் இடையே பாதுகாப்பு சூனிய பிரதேசம் என்று பெரு நிலம் ஒன்றை இஸ்ரேல் உருவாக்கி இருக்கின்றது. இந்த நிலத்தை இழந்திருப்பது இஸ்ரேல் 50%, காசா 50% அல்ல, 100க்கு 100% காசாவில் இருந்துதான் இஸ்ரேல் அந்த நிலப்பகுதியை எடுத்திருக்கின்றது. இதுதான் கடல் அரிப்பது போல கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து சென்று அவர்களுடைய நிலத்தை சூறையாடுவது என்பது இந்த திட்டமாக இருக்கின்றது. இவ்வாறான செயலை செய்து காசாவை கைப்பற்றுவது சரியா? கருத்து கணிப்பில் 44% இஸ்ரேலியர்கள் இது சரி என்று கூறியிருக்கின்றார்கள். 38% இஸ்ரேலியர்கள் அடாவடித்தனம் என்று கூறியிருக்கின்றார்கள். காசா பகுதியில் போர் நடைபெறுகின்ற பொழுது எகிப்தியர்கள் எக்காரணம் கொண்டும் எல்லை பகுதியை திறக்காமல் இருந்ததற்கான காரணம், பாலஸ்தீனர்கள் 2.2 மில்லியன் பேரும் காசாவில் இருந்து வெளியேறினால் அதன் பின்னர் இஸ்ரேல் அப்பகுதி முழுவதையும் ஆக்கிரமித்தால் மறுபடியும் குடியேற முடியாத நிலை வரும் என்பதனால் எகிப்தியர்கள் வெளியேற விடாமல் தடுத்தது என்பதும் இந்த செய்தியினுடைய பின்னணியாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் கமலா ஹாரிஸ் தன்னுடைய கட்சியினால் தேர்வு செய்யப்படுவதற்கு பெற வேண்டிய வாக்குகள் 2350 இதுவரை கிடைத்துவிட்டது. 4000 பேர்களை கொண்ட டெமோக்ராட் கட்சியினுடைய வாக்காளர்கள் இப்பொழுது வாக்களிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இது இணைய மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் வாக்களிப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் ஆகஸ்ட் 19ஆம் திகதி டெமோக்ராட் கட்சி உத்தியோகபூர்வமாக கமலா ஹாரிஸை தங்களுடைய அதிபர் வேட்பாளராக அறிவிக்கும். அதற்கு முன்னதாக தன்னுடைய உப அதிபருடன் கமலா ஹாரிஸ் அந்த இடத்திற்கு சென்றாக வேண்டும். அவர் இப்பொழுது 6 பேரை அழைத்து நேர்காணல் ஒன்றை கமலா ஹாரிஸ் நடத்தியிருக்கின்றார். யாரை தேர்வு செய்வது என்பது கேள்வி. முதலாவது ஜோஸ் சப்ரியோ, பென்சில்வேனியா கவர்னர், கடந்த ஞாயிறு இவரை சந்தித்து பேசியிருக்கின்றார். இரண்டாவது ஆன்டி பப்கேஆர், கென்டக்கி கவர்னர். மூன்றாவது டிம் வேல்ஸ், மினிசோட்டா கவர்னர். நான்காவது JB Pritzker, Illinois governor. ஐந்தாவது மார்க் கெலே, செனட்டர் அரிசோனா. ஆறாவது பெட் புட்டிகியாக், போக்குவரத்து மந்திரி ஆகிய 6 பேருடைய பெயர்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் கூடுதலான வாய்ப்பு போஸ் சபிரோவுக்கு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது பற்றி அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது, உப அதிபர் என்பவர் பெருமதியற்ற ஒரு பாத்திரமாகும். போல் சபிரோ என்பவர் ஒரு யூதராக இருக்கின்றார். யூதர் ஒருவரை நியமிப்பதனால் யூத மக்களினுடைய ஆதரவை பெற முடியாது. அதேவேளை தானே யூதர்களினுடைய ஆதரவு இஸ்ரேலினுடைய தாசன் என்றும் கூறிய அவர், தான் மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்துவேன் என்றும் தான் யூதர்களினுடைய தாசன் என்றும் கூறிய டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸிற்கு இருக்கின்ற அற்ப சொற்ப பாலஸ்தீனர்களுடைய ஆதரவையும் இவரை உப அதிபராக நியமித்தால் இழந்து போய்விடுவார் என்றும், இந்த தேர்தலில் யார் உப அதிபராக வந்தாலும் தமக்கு கவலை இல்லை, தமக்கு வெற்றியே உறுதி என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.